அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சம்மா, கோழி சம்மா தான். இது வெரி ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய கோழி சம்மா. 4 கிலோவுக்கு அளவுகளை நம்ம சொல்கிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம். 2 கிலோ நீங்கள் வெங்காயம் எடுத்துக்கோங்க. 4 கிலோ கோழிக்கறி நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய சட்டி வச்சுட்டு அதில் உங்களுக்கு வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்து கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தக்காளி 2 கிலோ போல் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 20 எடுத்துருக்கிறேன். எல்லாம் இப்போ நம்ம கொஞ்சமாக வதங்கியாச்சு, வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 1/2 லிட்டர் போல் எண்ணெய் ஊற்றிருக்கோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட இன்னும் ஒரு 1/4 லிட்டர் கூட நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் 1/2 லிட்டர் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். 1/2 லிட்ரு தயிரும் சேர்க்கணும். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தாற்போல், இது கடை மிளகாத்தூள் நல்லா காரமாக இருக்கும். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு அரைச்சது ஒரு கால் கிலோ இஞ்சி பூண்டு அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்துக்குமே 4 கிலோவுக்குமே 1/4 கிலோ போதும். இஞ்சியும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். அதிலே தேவையான உப்பு கூட நீங்கள் சேர்த்துடலாம். அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வரும். நல்லா செத்த நேரம் மூடி போட்டு அப்படியே மூடி போட்டு செத்த நேரம் வதங்கி விட்டுருங்க. மிளகாத்தூள் இஞ்சி பூண்டு தான் நம்ம அரைச்சி சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம புதினாவை நம்ம அதில் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் தக்காளி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் கட் பண்ணி கழுவிட்டு நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து அப்படியே வதங்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, ஆளுங்கிற சிப்பில் வச்சுங்க. நம்ம பச்சை மிளகா எடுத்தோம் இல்லையா, ரெண்டு ரெண்டாக வகுத்து விட்டு அதையும் சேர்த்து போட்டுருங்க. மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் வதக்கி விட்டுருங்க. உப்பு பத்தலை அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வேணால் நீங்கள் உப்பு சேர்க்கலாம், ஃபஸ்ட்லேயே வேணாலும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் பார்த்து கவனமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா அப்படியே வதங்கி வரட்டும். நம்ம சேனல் பேர் வந்து டேஸ்டி ஃபுட் Harish views க்கு, அதை நம்ம சேனல் பேர். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆறுங்களை சிம்பிள் வச்சுங்க. மிளகாத்தூள் வந்து மிளகுத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன். தயிர் ஒரு 1/2 லிட்ரு அதையும் ஊற்றியாச்சு. அப்புறம் சிக்கன் மசாலா பாக்கெட் இருந்துச்சுன்னா ஒரு 2 பாக்கெட் அதில் போட்டுக்கோங்க. கோழி எல்லாத்தையும் நம்ம கழுவி வச்சுருக்க கோழிலாம் இப்போ நம்ம அதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கும் போதே கோழி தண்ணி விட்டு அப்படியே வரும். அதுக்கப்புறம் நம்ம அதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். 2 தேங்காய் எடுத்து இதுக்கு நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இப்போ எல்லா கறியும் நம்ம சேர்த்தாச்சு. நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
அந்த எண்ணெயில் வதங்கி வரணும். நல்லா வதங்கி வரும்போது நீங்கள் இப்போ நம்ம ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சீரகத்தூளும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து மல்லித்தூளும் நம்ம சேர்த்துருக்கோம். 2 ஸ்பூன்னா பெரிய பெரிய ஸ்பூனாக இருக்கும், பெரிய கரண்டியாக இருக்கும். அதில் அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துங்க. மசாலாக்களை எப்போதுமே கம்மியாக சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மசாலாக்களை போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் 4 கிலோவுக்கு மசாலா கண்டிப்பாக கொடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரம்பலை மல்லிக்கீரை இது ரெண்டையும் இந்த ஸ்டேஜில் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நீங்கள் மிளகாத்தூளும் உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. மசாலா பத்தலைனாலும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்படியே மூடி விட்டு நல்லா வதங்க விடுங்க. வதங்கி வந்த பிறகு நம்ம பார்த்தோன்னா இப்படி தான் இருக்கும், எண்ணெய் விட்டுருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் அரைச்சிருக்கோம், 2 தேங்காய் அரைச்சிருக்கோம். அதை நைஸாக அரைச்சதை நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. தண்ணி எதுவும் கொடுக்க வேணாம், தண்ணி ரொம்ப கொடுத்துடாதீங்க. அப்படின்னா கொஞ்சமாக கொடுங்க. இதுதான் கோழி சம்மான்னு சொல்லுவாங்க. இந்த புலவு சோத்துக்கு இந்த கோழி சம்மா வச்சு கொடுத்தாக்கா சூப்பராக இருக்கும். பேர் வந்து அப்படி சொல்லுவாங்க. இது கிரேவின்னு சொல்லலாம். இது நம்ம எப்படி வேணாலும் இதுக்கு நம்ம பேர் வச்சுக்கலாம். ஆனால் இதோடைய மெத்தடு இந்த தயிர்லாம் சேர்க்கும் போது இது கோழி சம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லாம் வதங்கி வதங்கி எல்லாம் செட்டான பிறகு இப்படி தான் இருக்கும். Thank for வாட்சிங்.